மார்ச் 4 இச்செவ்வாய்க்கிழமையன்று திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுக்கு சுவாசக் கோளாறு பிரச்சனை எதுவும் ஏற்படவில்லை என்று திருப்பீடச் செய்தித் தொடர்பகம் தெரிவித்துள்ளது. அவர் தொடர்ந்து மூச்சு விடுவதில் சிறிது சிரமத்தை மேற்கொண்டார் என்றும் உரைக்கிறது. மேலும் செயற்கையாக ஆக்சிஜன் வழங்கும் சிகிச்சை முறை மீண்டும் அவருக்கு வழங்கப்பட்டது என்றும் அவர் உடல்நிலை தொடர்ந்து மருத்துவக் குழுவால் கண்காணிக்கப்பட்டு வருகிறது எனவும் தெரிவிக்கிறது அதன் அறிக்கை. மார்ச் 4 செவ்வாய்க்கிழமை முழுவதும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் நன்றாக ஓய்வெடுத்தார் என்றும் திருநற்கருணை பெற்று இறைவேண்டலில் ஈடுபட்டார் என்றும் மேலும் உரைக்கிறது திருப்பீடச் செய்தித் தொடர்பகம். மார்ச் 4 செவ்வாய்க்கிழமை இரவு திருத்தந்தை நன்றாக உறங்கி ஓய்வெடுத்தார் என்றும் மார்ச் 5 புதன்கிழமை காலை எழுந்தார் என்றும் அறிவித்துள்ளது திருப்பீடச் செய்தித் தொடர்பகம். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் தெரிந்து கொள்ள our God Tamil YouTube channel subscribe செய்து கொள்ளுங்கள் மற்றும் அவர் காட் 24/7 வாட்ஸ்அப் சேனலின் ஃபாலோ செய்து கொள்ளுங்கள்.